Hi all, welcome to Subraja Fashions Shop Sarees online boutique. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் சுப்ரஜா ஃபேஷன்ஸ்ல சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் டிவி சீரியல்ஸ்ல ஹீரோயின்ஸ் வேர் பண்ற ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு மிக்ஸ் காட்டன் சாரீஸ் தான். வாங்க கலெக்ஷன்ஸ் குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கிரீன் கலர். இதான் சாரியோட பாடி போர்ஷன்ல உங்களுக்கு இருக்கும். கம்ப்ளீட் சாரியோட பாடி போர்ஷன்ல இது இருக்கும், இந்த டிசைன்ஸ் இருக்கும். முந்தானையில இப்படி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதான் சாரியோட ஃபுல் வியூ. மேல உங்களுக்கு பார்டர் சின்ன பார்டரா இருக்கும், கீழே உங்களுக்கு பெரிய பார்டரா இருக்கும். ஸோ பாடி ஃபுல்லா இந்த பர்டிகுலர் டிசைன்ஸ் உங்களுக்கு வியூ பண்ணியிருப்பாங்க. இது சாரி மெட்டீரியலே வர பிரிண்ட் தான் உங்களுக்கு, வாஷிங் பிரிண்ட் தான் உங்களுக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு பர்டிகுலர் சீரீஸ்ல ஹீரோயின்ஸ் வந்து ஹீரோயின் வந்து இதை வந்து வேர் பண்ணியிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் அந்த ஒன் வீக் எபிசோட்ல இந்த பர்டிகுலர் சாரியை அவங்க வேர் பண்ணியிருப்பாங்க. அதுல அவங்க வேர் பண்ணியிருந்த ஒரு பர்டிகுலர் கலர் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் கலர் உங்களுக்கு. உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் இருக்கும். ஸோ பிளவுஸ்ல மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரிமைனிங் உங்களுக்கு பாடி போர்ஷன் எல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். இது ஒரு மிக்ஸ் காட்டன் சாரீஸ் தான், ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான் உங்களுக்கு. டெய்லி வேர்க்கு ரொம்ப ஆப்டான சாரியா இருக்கும். வாங்க அடுத்த கலரை பார்க்கலாம். அடுத்த கலர் வந்து ஒரு குங்கும பூ கலர் தான் உங்களுக்கு. ஸோ இதான் நெக்ஸ்ட் கலர் உங்களுக்கு. இதுவும் உங்களுக்கு வந்து முந்தானி போர்ஷன்ல இந்த டிசைன்ஸ் இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி தான் உங்களுக்கு சாரி, கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அதனால ஒரு சாரியை வந்து ஒவ்வொரு கலர் சாரியை நான் உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன், நீங்க பாருங்க. ஸோ இதான் செகண்ட். ஸோ இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதான் அடுத்த கலர். பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்திருக்கும். இதெல்லாம் வாஷபிள் பிரிண்ட்ஸ் தான் உங்களுக்கு. டெய்லி வேருக்கும் உங்களுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த பர்டிகுலர் சீரியல்ல பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து ஒன் வீக் ஃபுல் எபிசோட்க்கு இந்த டிசைன் வேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்த இந்த டிசைன் மறுபடியும் ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பிளவுஸ் போர்ஷன் இது இது ஒரு குங்கும பூ கலர் இருக்கு. நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர் உங்களுக்கு. நீங்க என்ன கலர் இதுல வீடியோல பாக்குறீங்களோ அதே கலர் தான் நீங்க ரிசீவ் பண்ணீங்க.
ஸோ கலர் உங்களுக்கு நான் உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன். இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல just two ninety nine rupees உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல கொண்டு வந்திருக்கோம். Two ninety nine rupees free ஷிப்பிங்னா சாரியோட காஸ்ட் ஆல்மோஸ்ட் ஹோல்சேல் ரேட்டுக்கே உங்களுக்கு வந்துடுச்சு. ஒரு டெய்லி வேர் சாரியா வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இதுதான் செகண்ட் கலர். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா இது ஒரு பிங்கிஷ் மெரூன் கலர் மாதிரி இருக்கு. இந்த கலர் தான் அந்த சீரியல்ல வந்து ஹீரோயின் வேர் பண்ணியிருப்பாங்க, ஒரு மாதிரி பிங்கிஷ் கலர். ஸோ இது வந்து முந்தானி போர்ஷன் உங்களுக்கு, பாடி வந்து இந்த போர்ஷன் இருக்கும். கீழே உள்ள பார்டர் உங்களுக்கு அந்த பெரிய பார்டர் இருக்கும், மேல வந்து சின்ன பார்டரா இருக்கும். இதுதான் வந்து பாடி போர்ஷன். பாடி ஃபுல்லா உங்களுக்கு இது வாஷபிள் பிரிண்டா இருக்கும். ஸோ நம்ம டெய்லி வேர் யூஸுக்கு நம்ம வந்து தாராளமா இந்த சாரீஸ் எடுத்துக்கலாம். அதுவும் two ninety nine rupees free ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அந்த ஷிப்பிங் சார்ஜஸ் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இது பிளவுஸ் வந்து இந்த டிசைன்ல எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த saree with blouse six point three மீட்டர்ஸ்ல தான் இருக்கும். Two ninety nine rupees free ஷிப்பிங்ல நீங்க இந்த சாரீஸ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த சாரீ கலர் பிடிச்சிருக்கோ அந்த சாரீ கலர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களோட WhatsApp number seven eight zero six double nine double three two three நம்பருக்கு அனுப்பிடுங்க. இதுதான் தேர்ட் கலர். உங்களுக்கு கலர் சாரியில உங்களுக்கு ஃபோர் பீசஸ் இருக்கு. ஸோ ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்து ஃபர்ஸ்ட் டைமா நாங்கள் வந்து எங்களோட சுப்ரஜா ஃபேஷன்ஸ்ல இந்த சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு வாவ் கலர்னே சொல்லலாம். நல்லா ஒரு மெஜந்தா பிங்க். இதுவும் ஒரு சீரியல்ல வந்து ஹீரோயின் வேர் பண்ணியிருப்பாங்க இந்த கலர்ல. ஸோ இதான் வந்து உங்களுக்கு முந்தான போர்ஷன். இது சாரியோட போர்ஷன். இதெல்லாம் வாஷபிள் பிரிண்ட்ஸா இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்ம டெய்லி வாஷ்க்கு வந்து இது தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உழைக்கும் உங்களுக்கு. ஒரு மிக்ஸ்ட் காட்டன் சாரி தான் இது. இந்த கலர் ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான் blouse. So blouse saree with blouse அந்த பர்டிகுலர் மீட்டர்லயே உங்களுக்கு இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ல சாரி வித் பிளவுஸ்லயே உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் இந்த நாலு கலர் தான் ஃபர்ஸ்ட் டைமா நாங்கள் சாரீஸ் கொண்டு வந்திருக்கனால இந்த பர்டிகுலர் டிசைன். அதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா two ninety nine rupees shipping போக உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே இருக்கு. ஸோ எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க.
So first எடிஷனாக லிமிடெட் கலர்ஸ், லிமிடெட் எடிஷனாக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ உடனே வந்து கிராப் பண்ணிக்கோங்க. Thank you so much. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக சுப்ரஜா ஃபேஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கொடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வியூ ஆகும். நீங்களும் எங்களோட ஆஃபர்ஸை கிராப் பண்ணிக்கலாம். Thank you so much. Will see you in our next video.